ஸ்ரீமான் வெங்கடநாதார்யக கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா கிருதி. SRI RAGHAVA YADHAVEEYAM SLOKAM 3 anulomam. காமபாரஸ்தல சார ஸ்ரீ சௌதாசௌ தனவாபிகா சாரசாரவ பீனா சராகாகார சுபூரி பூஹ. காமபார ஸ்தல சாரஸ்ரீ சௌதா அசௌ கணவாபிகா சாரச ஆரவ பீனா சராகா ஆகார சுபூரி பூஹு. அயோத்தி நகரத்தினுடைய செல்வத்தை குறிக்கக்கூடியதாகிய ஸ்லோகம் இது. அயோத்தி நகரமானது செல்வந்தர்களுடைய எழில்மிகு ஒளி பொருந்திய மாளிகைகளை உடையதும், மக்களின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடியதும், நீர்வளம் நிறைந்த ஆழமான கிணறுகளை உடையதும், சாரச பறவைகளின் கூச்சலால் நிரம்பியதும், செம்பொன்னால் நிறைந்து அதன் ஒளியால் சிவந்து விளங்கக்கூடிய பூமியுமான அயோத்தி நகரமாகும். அம்பொன் நெடுமணிமாட அயோத்தி, அங்கண் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து என்றெல்லாம் அயோத்தியினுடைய அழகை குலசேகர ஆழ்வார் பாடுகின்றார். தவளவாடம் நீடு அயோத்தி அப்படின்னு திருமங்கை ஆழ்வாரும் தன்னுடைய பாசுரங்களில் குறிப்பிடுகின்றார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்துல பாலகாண்டத்துல 5வது சர்க்கத்துல முழுக்கவே அயோத்தியினுடைய சிறப்பை வால்மீகி கொண்டாடுகின்றார். துர்க கம்பீர பரிகாம் துர்கா மன்யை துராசதாம் வாஜிவாரண சம்பூர்ணாம் கோபீர் உஷ்ட்ரைர் கரைஸ்ததா பிராசாதைரத்ன விகிருதைர் பர்வதைர் உபசோபிதாம் கூட்டாகாரைश्च சம்பூர்ணாம் இந்திரைஸ் ஏவாமராவதீம். அயோத்தி நகரமானது உயர்ந்த மாளிகைகளையும் ஆழமான அகழிகளையும் உடையது. எந்த பகைவராலும் தாக்கப்பட இயலாதது. குதிரைகளும் யானைகளும் பசுக்களும் ஒட்டகங்களும் கோவேறு கழுதைகளும் நிரம்பியது. இந்திரனுடைய அமராவதியைப் போல மலைகளாலும் கோட்டைகளாலும் நிரம்பியது. அங்குள்ள மாளிகைகள் உயர்ந்த ரத்தினங்கள் பதிக்கப்பட்டு அலங்காரமாக திகழ்ந்தது என்று அயோத்தியினுடைய பெருமையை இந்திரனுடைய அமராவதிக்கு ஒப்பிட்டு வால்மீகி பாடுகின்றார்.
கம்பர் தன்னுடைய கவியின் சிறப்பால் அயோத்தியை வியக்கின்றார். திரும் நிலமகள் முகமோ நிறை நெடு மங்கள நானோ கண்ணோ திலகமோ இலகு போன் முளைமேல் ஆரமோ திருமுகற்கு இனிய உயிரின் இருக்கையோ மலர்கொளோ மாயோன் மார்பில் நன்மணிகள் வைத்த பொற்பட்டியோ வானோர் உலகின் மேல் உலகோ யாது என உரைப்பாம் ஊழியின் இறுதி உரையுளோ. இப்படிப்பட்ட அயோத்தியா நகரத்தின் சிறப்பினை ராகவ யாதவீயமானது வர்ணிக்கின்றது. சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.